இன்று காலை தூர்வாரும் பணியை நாங்கள் சேங்கனூர் பகுதியில் துவங்கி வேப்பத்தூர் பாகவதபுரம் பகுதியில் இரண்டாவது இடத்தில் இன்றைக்கு நாங்கள் துவங்கி இருக்கிறோம். மேட்டூர் அணையில் தண்ணீர் திறந்தால் அது கடைகோடி விவசாயிகளுக்கு சென்றடைய வேண்டும் என்ற நீண்ட நாள் எண்ணத்தை அன்பு தலைவர் கலைஞர் காலத்திலிருந்து தொடர்ந்து செயல்படுத்தி வருபவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஆட்சி பொறுப்பேற்ற நாலு வருடங்களில் ஜனவரி பனி ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணை திறக்க வேண்டும் என்பதில் மிக மிக கவனமாக இருந்து பணியாற்றக்கூடியவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அன்பு தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்த பொழுது இதே மண்ணியார் பகுதிகளில், அரசலார் பகுதிகளில் அன்பு தலைவர் கலைஞர் அழைத்து வந்து அன்றைக்கு அமைச்சராக இருந்த மூத்த அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர் அண்ணன் கோசி மணி அவர்கள் கலைஞரே வருகை தந்து தூர்வாரிய சம்பவம் டெல்டா மாவட்ட மக்களுக்கு நன்றாக நினைவிருக்கும். அதை ஒட்டிதான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அனைத்து நிலை ஆறுகள், துணையாறுகள், வாய்க்கால்கள் தூர்வாரப்பட வேண்டும் என்று அரசாணை பிறப்பித்து அதற்கான பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த நான்கு ஆண்டுகளில் அனைத்து நிலைகளையும் செய்து இந்த ஆண்டு, இந்த நிதியாண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் நம்முடைய திருச்சி, சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மண்டலங்கள் உள்ளடங்கிய ஆறுகளில் உள்ள அந்த ஆறுகள் தூர்வாருவதற்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டு சுமார் ஆறாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர், ஆயா ஆறாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தூரம் நெருங்கலாக நூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு பகுதியாக இருக்கிற நம்முடைய டெல்டா மாவட்ட பகுதி தஞ்சை மாவட்டத்திற்கு ஆறுகள், கால்வாய், வாய்க்கால் இவைகள் குளங்கள் தூர்வாருவதற்கு சுமார் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர், ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் நெருங்கலாக இருபத்தி ஆறு புள்ளி இருபத்தி எட்டு கோடி, சுமார் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பணியை தான் இன்றைக்கு மாநிலங்களவை உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் உறுப்பினர், உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகள் முன்னிலையில் இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு துவக்கி வைத்திருக்கிறோம். துறையினுடைய அனைத்து அதிகாரிகளும் வருகை தந்து அந்த பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள். எனவே ஜூன் பனிரெண்டு மேட்டூர் அணை திறந்தால் கடைகோடி மக்களுக்கும் தண்ணீர் சென்றடைய வேண்டும் என்பதற்கு அந்த திட்டத்திற்கான பணிகளை துவங்கி இருக்கிறோம். எனவே அனைத்து பணிகளையும் பார்த்து பார்த்து செய்து தருகிற வேளாண் மக்கள் மத்தியில் நல்ல ஒரு பரவசத்தையும் புகழையும் பெற்றிருக்கிற முதலமைச்சருக்கு மனமார்ந்த நன்றியை டெல்டா மாவட்ட மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இந்து மத இழிவுபடுத்தி எப்படி பேசிக்காம பதவி பறிச்சிருக்காங்க.
அமைச்சர் பொன்முடியோட அந்த.
ஏற்கனவே ரெண்டு ரெண்டு முறை.
Politics no.
Politics.
நடவடிக்கை எடுத்துட்டாரு, அப்புறம் என்ன, விடுங்க.